ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலுக்கு சிறப்பான இது வந்து கோலம் போடுறது. எல்லோரும் புத்தாடை அணிஞ்சு நல்லா குளிச்சுட்டு புது துணியை போட்டுட்டு வாசலில் கோலம் போடுவாங்க லேடிஸு. பாருங்கள், மாட்டு பொங்கலுக்கு மாடு, பொங்கல் பானை, கரும்பு இந்த மாதிரி எல்லாம் வச்சு கோலம் போடுவாங்க. எவ்வளோ நல்லா போட்டிருக்காங்க பாருங்கள். எங்கள் தெருவில் எல்லாம் போட்டிருக்காங்க. இதே மாதிரி உங்கள் தெருவுலேயும் போட்டிருப்பாங்க, நீங்களும் போட்டிருப்பீங்க. நல்லாயிருக்கு அந்த கோலம் பார்த்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 2025 எல்லார் வாழ்க்கையிலும் நல்லதே நடக்கணும். யார் யார் என்னென்ன வேண்டுதல் வச்சுருக்காங்க, என்னென்ன நடக்கணும்னு நினச்சிருக்காங்களோ அதெல்லாம் இந்த 2025இல் எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு நானும் நினச்சிட்டு இருக்கேன். இந்த வருஷத்தில் எல்லாம் நடக்கணும்னு நாமளும் எல்லாம் சேர்ந்து ஆண்டவனை பிரார்த்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கோலமெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு ஆதரவு தாங்க. Thank you.